பாப்பா, வர்ற இருபத்தி எட்டுல இருந்து செப்டம்பர் ஏழு வரைக்கும் திண்டுக்கல்ல புத்தக திருவிழா தெரியுமா?
அப்பா. ஆ. ஆ, தெரியும்ப்பா.
அது குறித்து ஒரு கவிதை சொல்லட்டுமா?
ஆ, சொல்லுங்க.
ஆஹ் திண்டுக்கல்லு திருவிழா தமிழ்நாட்டின் பெருவிழா, மாவட்டம் எங்குமே அரசு நடத்தும் அறிவு விழா, மற்ற மாநிலங்கள் காணாத மாபெரும் திருவிழா. கவிதை, நாவல், சிறுகதை தொகுப்பு, பள்ளி கல்லூரி மாணவர் தேவையின் பதிப்பு, உலகம் வளர்ந்த வரலாற்று சிறப்பு, இதுவரை வென்ற அறிவியல் வனப்பு. ஆம், ஆயிரம் ஆயிரம் அறிஞர்கள் எழுத்து லட்சோப லட்சம் நூல்களாய் இருக்கு. அனைத்தும் நமக்காய் காத்து கிடக்கு. நம் கைகளில் தவழ்ந்திட, கண்கள் பருகிட, அறிவென மூளையில் ஆய்வகம் நடத்திட, மனிதம் அறிவியலை மழலை முதல் பதித்திட. வாருங்கள் வாருங்கள், சான்றோரை வீட்டுக்கு அழைத்து செல்லுங்கள். நினைவாற்றல் வளர வாசிக்க பழகு, நாளை நிச்சயம் உலகோர் வாழ்த்துப்பா உனக்கு. அறிவியல் பொருளாதாரம் தொழில்நுட்ப வாசி, அறிவியல் பொருளாதாரம் தொழில்நுட்ப வாசி, அகிலம் போற்றும் அறிஞராக யோசி. அடடா, காட்டில் காட்டில் திரிந்த வேட்டை மனிதர்கள் நாம் நாட்டில் இன்று நாகரிக வாழ்வினில். இதனை சாத்தியம் செய்தது புத்தகமன்றோ? இன்றே வீட்டிற்கு ஒரு நூலகம் அமைப்போம். வாருங்கள் உழைக்கும் உறவுகளே, வரலாறு படைப்போம், வரலாறு படைப்போம். நம்மால் முடியும், நம்மால் முடியும். நன்றி, வணக்கம். அரங்க பெருமாள்.